நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா சேனலில் அவ்வப்பொழுது வரலாற்று பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் வரலாற்றின் ஒரு களங்கம், வரலாற்றில் துடைக்க முடியாத ஒரு கறை, அதை பற்றித்தான் பேசுகிறோம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹீரோசிமா மீது முதல் அணுகுண்டை வீசிவிட்டு திடுக்கிட்டு திகைத்து போய் உயிரை கையில் பிடித்து கொண்ட அமெரிக்க விமானப்படை வீரர்கள். அமெரிக்காவில் உள்ள நியூ மெக்சிகோவில் அல்மோ கோர்டோ குண்டுவீச்சு தளம் முதல் அணுகுண்டு சோதனைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த செய்தி மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டது. அப்போதைய அமெரிக்க துணை அதிபர் ஹாரி ட்ரூமனுக்கு இது குறித்து எதுவும் தெரியாது. அப்போது அமெரிக்க அதிபராக பதவி வகித்த ரூஸ்வெல்ட் இறந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகுதான் அமெரிக்கா மிகவும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய அணுகுண்டை உருவாக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது என்ற தகவல் ஹாரி ட்ரூமனுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் நாள் அன்று அணுகுண்டை உருவாக்கிய ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் மற்றும் மன்ஹாட்டன் திட்ட இயக்குனர் லெஸ்ஸி குரோவ்ஸ் இருவரும் பதுங்கு குழியில் அணுகுண்டு சோதனை செய்வதற்கான அனுமதிக்காக காத்திருந்தனர். அப்போது குண்டுவீச்சு தளம் உள்ள பகுதியில் கடுமையான புயல் வீசியது. Ian McGregor the Hiroshima Men என்ற தனது புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூலை பதினாறு அன்று அதிகாலை அஞ்சு முப்பது மணிக்கு முதல் அணுகுண்டு சோதனை செய்யப்பட்டது. அந்த அதிகாலை வேளையில் நியூ மெக்சிகோவின் பாலைவனம் நண்பகலைப் போல பிரகாசித்தது என்று எழுதியிருக்கிறார். லெஸ்ஸி குரோவ்ஸ் தனது சகாக்களான வன்னேவர் புஷ் மற்றும் ஜேம்ஸ் கோனண்ட் ஆகியோருடன் கைகுலுக்கினார். உங்களை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்று ஓப்பன் ஹெய்மரை வாழ்த்திய அவர், அமெரிக்கா நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அணுகுண்டு நமக்கு இறுதியாக கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சி அடைந்தார். அதே நேரத்தில் குரோவ்ஸ் தனது அறிக்கையை போர் செயலாளர் ஹென்றி ஸ்டிம்சனுக்கு சங்கேத மொழியில் அனுப்பினார். ஸ்டிம்சன் அதை அமெரிக்க அதிபர் ட்ரூமனுக்கு வாசித்து காட்டினார்.
இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் பத்து வரை எந்த நேரத்திலும் அணுகுண்டு பயன்படுத்தப்படலாம் என்ற செய்தி இருவருக்கும் கிடைத்தது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி அணுகுண்டை வீசலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் அன்று ஜப்பானை எச்சரித்த ட்ரூமன், நிபந்தனையின்றி ஜப்பான் சரணடையவில்லை என்றால் கற்பனை கூட செய்ய முடியாத அழிவுக்கு ஜப்பான் தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவித்து இந்த எச்சரிக்கையை உதாசீனப்படுத்தியது. இன்னும் சொல்ல போனால் இந்த எச்சரிக்கைக்கு ஜப்பான் செவிசாய்க்கவில்லை என்பதால் அந்த நாட்டின் மீது அணுகுண்டு வீச அமெரிக்கா முடிவு செய்தது. அணுகுண்டு வீசும் பணிக்கு மிஷன் எண் பதிமூன்று என்று பெயரிடப்பட்டது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி குண்டு வீசுவதற்கான நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கான தலைவர் பால் டிபெட்ஸ் உடன் கலந்து ஆலோசித்த பிறகு ஜெனரல் ஹரிடிஸ் லிமோ ஹீரோஷிமா, கோகுரா மற்றும் நாகாசாகி ஆகிய மூன்று நகரங்களின் மீது குண்டு வீசலாம் என்று திட்டத்தை இறுதி செய்தார்கள். அதற்கு முன்னதாக டிபேட்ஸ் குழுவினர் அணுகுண்டை வீசுவதற்கான ஒத்திகையை ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி மேற்கொண்டனர். Richards Rhodes the making of the atomic bomb என்ற புத்தகத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். டினியன் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பிப்டீன் பி டுவெண்ட்டி நைன் என்கின்ற பெயர் கொண்ட போர் விமானங்கள் மூணு போலி அணுகுண்டுகளுடன் புறப்பட்டன. அவை இவோ ஜிமா தீவை சுற்றி வந்து போலி அணுகுண்டை கடலில் வீசிவிட்டு விமானத்தை திருப்பி கொண்டு செல்வதை பயிற்சி செய்தார்கள். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஜப்பானின் வலுவான புயல் தாக்காமல் இருந்திருந்தால் அன்றைய தினமே ஹீரோஷிமாவில் அணுகுண்டு வீசப்பட்டிருக்கும். ஜப்பானில் அணுகுண்டை வீசுவதற்கான அதிகாரபூர்வ உத்தரவின் முப்பத்தி ரெண்டு பிரதிகள் தயார் செய்யப்பட்டன. பால் டி பெட்ஸ் அதற்கு பிறகு கிளாஸ்கோ ஹெரால்டு பத்திரிகையின் வில்லியம் லாவுடர் உடனான அணுகுண்டு வீசிய அனுபவத்தை பற்றி கூறினார். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரபூர்வ உத்தரவின் நகலை அலுவலக பெட்டகத்தில் வைத்து பூட்டிவிட்டு தொழில்நுட்ப பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த எனோலா கே குண்டுவீச்சு விமானத்தை ஆய்வு செய்வதற்காக ஜெனரல் லெமோயுடன் சென்றேன். அந்த விமானம் தார்பாலினால் மூடப்பட்டு யாரும் பார்க்க முடியாதபடி வைக்கப்பட்டு இருந்தது. தளத்தில் பணியில் இருந்த ஒரு சிப்பாய் உள்ளே செல்வதற்கு முன்பு சுருட்டு மற்றும் தீப்பெட்டியை ஒப்படைக்குமாறு அந்த இடத்தின் மூத்த அதிகாரியான ஜெனரல் லெமோவை அறிவுறுத்தியதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்.
விமானத்தின் வெடிகுண்டு வைக்கும் இடத்தில் தொழில்நுட்ப ஊழியர்கள் மிகவும் கவனமாக அணுகுண்டை வைத்தனர். அன்று மாலை டிபெட்ஸ் அந்த பணியுடன் தொடர்புடைய அனைவருடனும் ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். இந்த பணியுடன் தொடர்புடைய தோடர் வான் கிரேக் ஒரு சமயம் நியூ ஆர்லியன்ஸில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்திற்கு அளித்த பேட்டியில், அது ஒரு முக்கியமான கட்டம், அது ஒரு முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்தில் யார் எந்த பணியில் ஈடுபடுவது, எந்த கட்டத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்ற பல விஷயங்களை முடிவு செய்ய வேண்டியிருந்தது என்று கூறினார். பயன்படுத்தப் போகும் ஆயுதம் சில நாட்களுக்கு முன்பு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக டி பெட்ஸ் சொன்னார். தற்போது அந்த ஆயுதத்தை எதிரிக்கு எதிராக பயன்படுத்துவோம் என்று சொன்ன அவர் எங்கள் அனைவரையும் சற்று நேரம் உறங்கச் சொன்னார். இரவு பத்து மணிக்கு பிறகு இறுதியான விளக்க கூட்டத்திற்கு அழைப்பதாக அவர் சொன்னார். ஆனால் அணுகுண்டை வீசப்போகிறவர்களால் எப்படி தூங்க முடியும் என்பது எனக்கு புரியவில்லை என்று தெரிவித்தார் என தியோடர் வான் கிர்க் கூறினார். இதற்கிடையில் எனோலா கே விமானத்துக்கான ரகசிய குறியீடு விக்டர் என்பதற்கு பதிலாக டிம்பிள்ஸ் என்று இருக்கும் என்று முடிவு செய்தார்கள். இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தில் விமானத்தை ஐயாயிரம் அடி உயரத்தில் வைத்திருக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்ட விமானம் செல்லும் வழியில் இருந்த அமெரிக்க கப்பற்படை கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொண்டார்கள். அதிக கவனத்துடன் விமானம் செலுத்தப்பட்டது. ஏதேனும் காரணத்தால் அணுகுண்டு சுமந்து செல்லும் எலோனா கே விமானம் கடலில் விழுந்தால் அதனை உடனடியாக அங்கிருந்து மீட்பதற்காக முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டன. பதினோரு மணிக்கு குழு உறுப்பினர்கள் அனைவரும் இறுதி விளக்கத்திற்காக கூடியிருந்தனர். தனது மெஷின் ஹீரோசிமா என்ற புத்தகத்தில் பால் டிபெட்ஸ் இவ்வாறு கூறியிருக்கிறார். நான் அவர்களிடம் உரையாற்றினேன். இவ்வளவு நாளாக இந்த இரவுக்காகத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னேன். கடந்த சில மாதங்களில் நாம் பெற்ற அனைத்து பயிற்சிகளையும் இப்பொழுது பயன்படுத்தப் போகிறோம். நமது பணியில் வெற்றி பெற்றோமா அல்லது தோல்வி அடைந்தோமா என்பது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். நீங்கள் இதுவரை பார்த்த மற்றும் செய்த பணியிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட பணியான அணுகுண்டை வீசும் பணியை மேற்கொள்கிறோம். இந்த அணுகுண்டு இருபதாயிரம் டன்னுக்கும் அதிகமான டிஎன்டி ஆற்றல் கொண்டது.
இதன் பிறகு அனைவருக்கும் போலாராய்டு லென்சுகள் கொண்ட சிறப்பு கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. அவை வெல்டர்கள் அணியும் கண்ணாடிகளைப் போலவே இருந்தது. அணுகுண்டு வீசப்பட்டதும் எழும் வெளிச்சத்தால் கண் பார்வை பறிபோகாமல் இருக்க இந்த கண்ணாடிகளை பயன்படுத்த வேண்டும் என்று மான்ஹாட்டன் திட்டத்தின் பேராசிரியர் ராம்சே கூறினார். கூட்டம் கூட்டம் முடிந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு உணவகத்துக்கு சென்ற அனைவரும் காலை உணவாக முட்டை, இறைச்சி, வெண்ணெய், ரொட்டியை சாப்பிட்டார்கள். காஃபியும் குடித்தார்கள். குழுவினர் அனைவரும் காலை உணவு உட்கொண்டபோது குழுவின் தலைவர் பால் டி பெட்ஸ் யாருக்கும் தெரியாமல் தனது சட்டை பையில் பொட்டாசியம் சயனைடு மாத்திரைகளை பத்திரமாக வைத்திருந்தார் என்று இயான் மெக்கிரேக்கர் எழுதினார். அணுகுண்டு வீசி முடித்ததற்கு பிறகு இந்த குழுவின் தலைவர் பால் டி பெட்ஸ் அந்த அணுகுண்டு வீசிய குற்றத்திற்காக அங்கே மனிதர்கள் துடித்து இறந்ததை பார்த்துவிட்டு இந்த சயனைடு மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று வரலாறு ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு Straight Flush, Japet Third, Full House ஆகிய மூன்று விமானங்கள் வானிலை பற்றிய தகவல்களை சேகரிக்க புறப்படும் ஓசை கேட்டது. ஜப்பான் மீது அணுகுண்டு வீசும் பணி தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக முக்கிய இலக்கில் தற்போதைய வானிலை நிலைமைகள் பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக இவை இலக்கை நோக்கி புறப்பட்டன. எனோலா கேவில் பயணித்தவர்கள் அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு காஃபி குடித்த பிறகு ஜீப்பில் ஏறி ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டிருந்த விமானத்தை நோக்கி சென்றார்கள். அந்த இடம் பகல் போல வெளிச்சமாக இருந்தது. விமான தளத்திலிருந்த பிற பணியாளர்கள் எனோலா கே விமானத்தில் பயணிக்கும் குழுவினருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். திட்டத்தின் அனைத்து மூத்த உறுப்பினர்களும் அங்கே இருந்தார்கள். விமானத்தில் சம நிலையை பராமரிக்க பின்புறத்தில் பெட்ரோல் பீப்பாய்கள் ஏற்றப்பட்டன. அதிகாலை ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு விமானம் புறப்படுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. பத்திரிகையாளர் பில் லாரன்ஸ் உட்பட சுமார் நூறு பேர் பார்த்து கொண்டிருந்த அந்த இரவு வேளையில் டி பெட்ஸின் மேற்பார்வையில் குழுவினர் விமானத்தில் ஏறினார்கள். துணை விமானி ராபர்ட் லூயிஸ் விமானத்தின் கட்டுப்பாட்டு அறைக்கு சென்றதும், உன் கைகளை கட்டுப்பாட்டு அமைப்பிலிருந்து விலக்கி வை, நான் விமானத்தை ஓட்டுகிறேன் என்று டி பெட்ஸ் கூறிவிட்டார். தனக்கு முன்னால் இருந்த எட்டாயிரத்தி ஐநூறு அடி நீளம் ஓடுபாதையை பார்த்த டி பெட்ஸ் அனைத்தும் சரியாக இருப்பதை உறுதி செய்து கொள்வதற்காக தனது குழுவினரிடம் பேசினார் என்று இயான் மெக்கிரேக்கர் குறிப்பிடுகிறார். நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்ட டி பெட்ஸ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டு டிம்பிள்ஸ் எயிட்டி டூ to North Union புறப்பட தயாராகிவிட்டோம் என்றார். அதற்கு ஒரு வினாடிக்குள் பதில் வந்தது, Timbits eighty two, Timbits eighty two புறப்படுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஹீரோசிமா மீது முதல் அணுகுண்டை வீசும் பணி தொடங்கிவிட்டது. வானில் பறந்தபோது கண்காணிப்பு உபகரணங்களை ஏந்திய மேலும் மூன்று பி டுவெண்ட்டி நைன் விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அதனை பின்தொடர்ந்தன. அதில் நெசசரி ஈவில் என்ற விமானத்தின் கேப்டன் ஜார்ஜ் மார்க்வார்டுக்கு அணுகுண்டு வீசுவது மற்றும் அதன் தாக்கங்களை புகைப்படம் எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. குறித்த இலக்கை அடைய ஆறு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் ஆகும். தாங்கள் நீண்ட நேரம் பயணம் செய்ய வேண்டும் என்பதை விமானத்தில் பயணித்தவர்கள் அறிந்திருந்தார்கள். விமானத்தில் வைக்கப்பட்டிருந்த லிட்டில் பாய் அணுகுண்டை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக விமானத்தில் இருந்த வில்லியம் பார்சன்ஸ் மற்றும் மோரிஸ் சாப்சன் தெரிவித்தனர். பச்சை நிற விளக்கை அகற்றி சிவப்பு வண்ண விளக்கை போடுவதை அவர்கள் பலமுறை பயிற்சி செய்திருந்தாலும் அதை செய்ய வேண்டிய உண்மையான நேரம் வந்தபோது அவர்களுக்கு வியர்த்து போனது. கான்சோலுக்கு வந்த பார்சன்ஸ் குண்டு செயல்படுத்தப்பட்டதாக டிபெட்ஸிடம் தெரிவித்தார். இதை கேட்டதும் டி பெட்ஸ் எனோலா கேவை முப்பதாயிரம் அடி உயரத்துக்கு எடுத்துச் சென்றார். அங்கிருந்து நூறு மைல் தொலைவில் ஜப்பானின் கடற்கரையை பார்க்க முடிந்தது. ஹீரோசிமா நகரத்தையும் எழுபத்தஞ்சு மைல் தூரத்திலிருந்து பார்க்க முடிந்தது என்று பின்னர் ஒரு சமயம் தான் அளித்த நேர்காணல் ஒன்றில் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் விமான குழுவினர் பேசுவதை நிறுத்திவிட்டு அனைவரும் அமைதியாகிவிட்டனர். அங்கு நிலவிய கனத்த மௌனத்தை கலைத்த டி பெட்ஸ் அனைவரும் கண்ணாடி அணிய வேண்டும் என்று கூறினார். இதற்கு பிறகு விமானம் முன்னூத்தி அறுபது டிகிரி திருப்பத்தை எடுத்து ஆறு நிமிடங்கள் பதினஞ்சு வினாடிகளில் விமானம் திருப்பப்பட்டது. நாங்கள் நேராக ஹிரோசிமா நோக்கி சென்றோம். டி வடிவ அயாய் பாலத்தை பார்க்க முடிவதாக கூச்சலிட்ட போது விமானம் இலக்கிலிருந்து பத்து நிமிட தொலைவில் இருந்தது. அதே நேரத்தில் விமானத்தை இயக்கும் பொறுப்பை போர்பியிடம் ஒப்படைத்தார். அணுகுண்டு வீசுவதற்கு இன்னும் சிறிது நேரமே இருந்த நிலையில் நெசசரி ஈவில் என்ற விமானத்தில் அமர்ந்திருந்தவர்கள் அணுகுண்டு கீழே வீசப்படுவதை எதிர்பார்த்து தங்களை தயார்படுத்திக் கொண்டனர். குழு உறுப்பினர் ரசல் கைக்கன் பாக் பின்னர் அளித்த பேட்டியில், நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சிக்னல் கிடைத்தது. அனைத்து ரேடியோ சிக்னல்களும் செயல் இழந்திருந்த சமயத்தில் நாங்கள் அணுகுண்டை வீசவிருந்தோம். அதுதான் எங்கள் திட்டம் என்று ரசல் கேக்கன் பார்க் கூறினார்.
மேலும் ரேடியோ சிக்னல் செயலிழந்தவுடன் அணுகுண்டு வைக்கப்பட்டிருந்த பகுதியின் கதவு திறக்கப்பட்டது. அணுகுண்டு கீழே செல்ல தொடங்கியது. அந்த சமயத்தில் எங்கள் விமானத்திலிருந்த விஞ்ஞானிகள் ஸ்டாப் வாட்ச் கடிகார பொத்தானை அழுத்தினார்கள். சில வினாடிகளில் எங்கள் கேமராக்கள் புகைப்படங்களை எடுக்க தொடங்கின. அணுகுண்டு விழுந்தவுடன் எனோலா கே விமானம் முன்னோக்கி சாய்ந்தது. உடனடியாக விமானத்தை தானியங்கி நிலைக்கு கொண்டு சென்ற பால் வெகு தொலைவிற்கு விமானத்தை கொண்டு செல்ல விரும்பினார். எனவே விமானத்தை நூத்தி அறுபது டிகிரி வலப்புறமாக திருப்ப தொடங்கினார். நாற்பத்தி மூணு வினாடிகளில் குண்டு வெடித்துவிடும். அங்கிருந்து தப்பிக்க எங்களிடம் இருந்த கால அவகாசமும் அவ்வளவுதான். எங்கள் விமானத்தில் இருந்த அனைவரிடமும் கடிகாரம் இல்லை. நேரத்தை கணக்கிட நாங்கள் ஆயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி இரண்டு, ஆயிரத்தி மூணு என எண்ண தொடங்கினோம். அப்போது திடீரென பிரகாசமான ஒளி தோன்றியது. சில நொடிகளில் விமானம் குலுங்குவதை அதற்குள் இருந்த நாங்கள் உணர்ந்தோம். உலோகத்தாள் ஒன்று கிழிந்து போவது போன்ற விசித்திரமான சத்தமும் கேட்டது என அணுகுண்டு வெடித்த சம்பவத்தை, அந்த சந்தர்ப்பத்தை பைன் கார்க் நினைவு கூறுகிறார். எங்கள் விமானம் நகரத்தை சுற்றி வரவில்லை. ஹீரோசிமாவின் தென்கிழக்கே பறந்து நாங்கள் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி செல்ல தொடங்கினோம். அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு விமானம் மிகவும் பலமாக குலுங்கியது. விமானத்தை எதிர்த்து துப்பாக்கிகளால் தாக்கப்படுவதாகவே விமானத்தில் இருந்தவர்களுக்கு தோன்றியது. ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்று ஜார்ஜ் கரோன் உறுதியாக கூறினார். ஹிரோசிமா நகரின் மேலே பறந்த அவர்களை தாக்க எந்த ஜப்பானிய விமானமும் வரவில்லை. நாங்கள் நிதானமாகவே கடலை நோக்கி விமானத்தை திருப்பினோம். திரும்பி வரும் வழியில் ஜப்பானுடன் போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்று நாங்கள் பேசிக்கொண்டு வந்தோம். ஏனெனில் அணுகுண்டு போன்ற ஆயுதத்தை எதிர்கொள்ளும் திறன் யாரிடமும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம் என்று தனது சுய சரிதையில் எழுதினார் டி பெட்ஸ். விமானத்தை தொடர்ந்து பறந்து வந்த விமானத்தில் இருந்த நாங்கள் வழக்கமாக குண்டுகளை வீசிய பிறகு நாங்கள் தளத்துக்கு திரும்பும்போது மகிழ்ச்சியாக இருப்போம், நகைச்சுவையாக பேசிக்கொண்டிருப்போம், நல்ல மனநிலையில் இருப்போம். ஆனால் அன்று விமானம் முழுவதும் அமைதி நிலவியது. யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று அன்றைய நினைவுகளை நினைவு கூறுகிறார். அது ஒரு பயங்கரமான காட்சி. பல மைல்கள் தொலைவில் நாங்கள் இருந்தாலும் அந்த காளான் எங்களை விழுங்கி விடும் என்று நாங்கள் ஒரு கணம் நினைத்து பயந்தோம். அந்த தருணத்தை என்னால் ஒருபோதும் மறக்க முடியவில்லை. ஹீரோசிமா மக்களும் மறக்கவில்லை. இந்த அணுகுண்டு தாக்குதலில் சுமார் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டனர் என்று ஒரு மதிப்பீடு கூறுகிறது.
அணுகுண்டு வீசிய மூன்று நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்று ஜப்பானில் மற்றொரு நகரமான நாகாசாகி மீது இதே போன்று அணுகுண்டு வீசப்பட்டது. அங்கே சுமார் எண்பதாயிரம் மக்கள் உயிரிழந்தார்கள். இப்படித்தான் ஹீரோஷிமா நாகாசாகி மீது அமெரிக்க இராணுவம் அணுகுண்டு வீசி அந்த இரண்டு நகரங்களையும் இன்றைக்கு புல்கூட முளைக்காத ஒரு பாலை வனமாக மாற்றி இருக்கிறது. அணுகுண்டு வீசிய அந்த குழுவைச் சேர்ந்த அந்த குழுவின் தலைவரே அணுகுண்டு வீசியதற்காக அவர் தனக்கு தானே தண்டனை கொடுத்து சைனைட் மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் இந்த அணுகுண்டு வீசிய சம்பவம் ஜப்பான் நாட்டில் இரண்டே நாட்களில், அதுவும் சில மணித்துளிகளில் இரண்டு லட்சம் பேரை கொன்று குவித்த மிகவும் மோசமான மனித குலத்தால் மன்னிக்க முடியாத மாபெரும் சம்பவம், மாபெரும் குற்றம் என கூறிக்கொண்டு இதை போன்ற இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.